இன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு இந்த நோயை பற்றி நான் விழிப்புணர்வு கொண்டு வரணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ஸோ IBS அப்படிங்கிறது இப்போ ஏதோ ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி ஐபிஎஸ்ங்கிறது நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த பிரச்சனைகள் இருக்கு.
ஒரு பட்டம் நினைச்சிருக்காங்க.
சார், இது எனக்கு ஐபிஎஸ்ஸா இருக்குமா இல்லையா, இது அல்சரா இல்லைன்னா வயிற்றுப்போக்கா அப்படின்ற கன்ஃபியூஷன்ஸ் நிறைய பேர் இருக்கும்.
ஓகே
இந்த IBS அப்படிங்கிறது என்ன, ஏன் வருது, NATUROPATHY யில் என்ன கியூர் இருக்கு?
ஓகே, சரியாக சொன்னீங்க. இப்போ நிறைய பேர் வரும்போது ஃபோனும் நமக்கு வரும்போது எனக்கு ஐபிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க அப்பா அம்மா வச்ச பேர் மறந்துடுவாங்க. எங்கே போனாலும் IBS சார், நான் IBS பேசுகிறேன், எனக்கு IBS கண்டிஷன் இருக்குன்றாங்க. அதில் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும், அந்த ஐபிஎஸ்ன்ற வார்த்தை உங்கள் ஆள் மனதில் எவ்வளோ பதிஞ்சிருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். ஃபஸ்ட்டு அதை எடுக்கணும். IBS ஒரு நோய் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது it is a condition.
ம் condition ம்
இது ஏன் வருது புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்ற உணவு இருக்குல்ல, வந்து ஜீரணமாகுது. நமக்கு ஜீரணமாகி நம்ம சிறுகுடலுக்கு போகுது. சிறுகுடலில் வந்து சத்தெல்லாம் எடுத்து தேவையான சத்தை மட்டும் எடுத்துட்டு அந்த நேரத்தில் மிதமிஞ்சிய பொருள், இப்போ காலையில் நம்ம சாப்பிட்டதே மிதமிஞ்சி இருக்கும்ல, அந்த மிதமிஞ்சியது தான் நமக்கு மலங்களாக போகுது.
ம்
அந்த மிதமிஞ்சிய பொருள் நமக்கு மிதமிஞ்சிய பொருள் சிறுகுடலிருந்து இங்கே போகும், சிறுகுடலேருந்து பெருகுடலுக்கு போகும்.
ம்
இதான் நம்மளோட பெருகுடல்.
ம்
இதெல்லாம் ரொம்ப நோய் உற்றவர்களோட பெருகுடல். நம்ம குடல் இப்படி இருக்கும், சரிங்களா?
ம் ம்
இந்த குடல்ல இந்த இது போகும்போது, இந்த மிதமிஞ்சிய உணவுகள் போகும்போது நம்ம குடல் என்ன பண்ணும், பெருகுடல், இது லார்ஜ் இன்டெஸ்டைன்.
ம்
இந்த பெருகுடலுக்கு நம்ம நீரே கொடுக்கறது இல்லை.
ம்
ஏன்னா இதுக்கு போய் சேர்றதே கடைசி பார்ட்டு தான்.
ம்
இதுக்கு இது என்ன பண்ணும், இது தன் தேவைக்கான நீரை எடுக்கிறதுக்காக அந்த எக்ஸ் எக்ஸஸாக வந்துச்சுல ஃபுட்டு, அந்த ஃபுட்டுலேருந்து அது சக்கையாக நீரை எடுக்க ஆரம்பிக்கும்.
ம்
அப்புறமா இது உயிர் வாழ்கிறதுக்கு அந்த உணவுலேருந்து ஆக்சிஜன் எடுக்க ஆரம்பிக்கும். இப்போ நீரையும் ஆக்சிஜனும் அது எடுக்க எடுக்க அந்த இது இறுகி போய் ஃபீக்கலாக ஆகும். இதுதான் ப்ராசஸ். இப்போ இந்த ஃபீக்கல் ஆன உடனே இது என்ன பண்ணும், ஒரு பர்டிகுலர் இடம் பயிர்ட்ட ஒன்றுமே இல்லை, பயிரை அனுப்பி விடுப்பான்னு அனுப்பி விட்டுடும். ஆ அனுப்பி விட்டு நம்மளோட சிக்மாய்ட் காலம்லாம் மலமாக தேங்கும். இந்த சிக்மாய்ட் காலம் மலம் உங்களுக்கு செவன்டி டூ ஹவர்ஸ்க்குள்ளே வெளியே போகணும்.
ம்
அதான் நம்ம சாப்பிட்ட ஸ்டஃப்பு.
ம்
சப்போஸ் இந்த இறுகி போச்சுல இந்த மலங்கள், இந்த மலங்கள் சுத்தமாக நீர்த்தன்மையே இல்லாமல் நம்ம குடலை உரச ஆரம்பிக்கும்.
ம் ஓ
குடலை உரசம் இல்லை, இதெல்லாம் சதைகள் தானே. நம்ம அது இறுகி போய் உரசுனா அந்த இடத்துல புண்கள் வருமா வராதா?
ம்
புண்கள் வரும்ல, அதுன்னு அல்சர், குடல் புண்கள். இப்போ இது இறுகி போயிட்டு இன்னும் மேலும் மேலும் இறுக இறுக அந்த இறுகல் பெருசாக பாலம் தோண்ட ஆரம்பிக்கும்ல.
ம்
பாலம் தோண்ட ஆரம்பித்து அந்த இடமே இரிட்டபிளாக ஆகும்ல. இப்போ நமக்கு கீழே விழுந்துட்டோமா ஒரு சிராய்ப்பு உராசுது.
வரசல். ஆ ம்
இது ஒரு இது இப்போ இதிலே நீங்கள் வந்து ஆசிடை ஊற்றி அதை பழுக்க வச்சிட்டிங்கன்னா அது எப்படி இருக்கும்?
ம்.
அதுதான் உள்ள குடலுக்குள்ளே நடக்குது. அதான் I B S condition, irritable bowel syndrome. இப்போ நம்ம என்ன சாப்பிடும்போதும் அந்த இடத்துல அந்த ஃபீக்கல் வேஸ்ட்டு இந்த இடத்த பாஸ் பண்ணும்போது இம்மீடியட்டாக நமக்கு மோஷன் போகிற போல் ஃபீலிங் வரும். தண்ணி குடித்தாலும் அப்படி தான் வரும்.
அதாவது அந்த இடத்துல வந்து நீங்க செவன்டி டூ ஹவர்ஸ்ல நடக்க வேண்டிய ஒரு விஷயம் உடனே வந்து அந்த ஃபீலை கொடுக்கும்.
ஆமாம், ஃபீலை கொடுக்கும்.
ம்.
இது வந்து கிரா பிரச்சனைகள் ஆயிட்டா.
ம். ம்.
இதே போல் இந்த இடத்துல மட்டும் இருக்காது, நிறைய இடத்துல இருக்கும்ல.
உள்ளேயும்.
ஆமாம், குடலுக்குள்ள, குடல் பெருசு இல்லை, இந்த குடலுக்குள்ள நிறைய இடத்துல இருக்கும்ல, அந்த இடத்துல என்ன பாஸ் ஆனாலும் அது அந்த ஃபீலிங்ஸ் கொடுத்துரும்.
ம். ம். ம்.
ஆனால் அது வராது.
ஓ! ஆஹா.
ஓகே, இப்போ இது இதுக்கான இது பேசிக். இது இப்போ இந்த குடல் வந்து அந்த இதை உறிஞ்சிச்சு இல்லை, அந்த ஃபீக்கல் வேஸ்ட்டு உறிஞ்சி அந்த ஃபீக்கல் வேஸ்ட்டு இங்கே வச்சதில்லை. இந்த ஃபீக்கல் வேஸ்ட்டு இங்கே சேர சேர இது என்ன பண்ணும், பின்னாடி புதுசாக வந்துட்டு இருக்குல்ல, அதுக்கு இடம் பத்தாதுன்னு உடனே இந்த குடல்கள் என்ன பண்ணும், அந்த ஃபீக்கல் வேஸ்ட்டை இப்படி பள்ளம் தோண்டி இங்கே புதைச்சிடும்.
ம். ம். ம்.
புரியுதுங்களா?
குடலுக்குள்ளேயே வந்து ஒரு பழம்.
ஆ, கோலனுக்குள்ளேயே பள்ளம் தோண்டி புதைச்சிடும்.
ஆ.
இதை ஒரு நாலு இது வந்துச்சுன்னா உங்கள் பிபி ஷூட்டப் ஆகிடும். ஒரு ஆறு இது வந்துச்சுன்னா சக்கரை ஷூட்டப் ஆகிடும்.
ம்.
நோய் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது புரியுதுங்களா? நாம் அருந்தும் உணவிலிருந்து நமக்கு அஜீரண கோளாறுனால் ஸ்டார்ட் ஆகுது. இதான் இது கோலனோஸ்கோப்பிலாம் பண்ணுவீங்க, அது இந்த ரோட்டில் தான் போகும், தெரியாது.
இது ஸ்கேன் பண்ணா தெரியுமா? இந்த மாதிரி?
நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் போகும்.
ம்.
அதுக்காக ட்ரீட்மெண்ட்க்கெலாம் நான் சொல்லலை. பேசிக்காக இது உணர்தலான மருத்துவம், இதுதான் காரணம்.
ம்.
இது போயிட்டு லிவர் பக்கத்தில் இருக்கனால லிவரை டேமேஜ் பண்ணும், ஃபேட்டி லிவர் வரும்.
ம்.
புரியுதுங்களா? அதான் குடலை கழுவி உடலை வளர்ன்னு சொன்னாங்க. அப்புறமா மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனி. இதுக்கு கா மீனிங் என்ன? ஓர் முறை உண்ட உணவு நமக்கு ஜீரணமானதுக்கு அப்புறமா அது மலமாக வெளியே போனதுக்கு அப்புறமா தான் அடுத்த வேளை உணவு அருந்தணும். இப்போ அப்போ இந்த செவன்டி டூ ஹவர்ஸ்லாம் தாங்காதில்ல. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மூணு வேளை நல்லா உணவு சாப்பிட்டு மார்னிங் மட்டும்தான் மோஷன் போகணும்னு நம்ம நினைக்கிறோம். இதுதான் பேட் கண்டிஷன். ஓகே, இப்போ இது பள்ளம் தோண்டி இப்படி புதைச்சிடும்ல. இப்போ புதைச்சிடணும்னா கண்டிஷன் COLITIS ஸ்டேஜ் ஆகிடும், அல்சரேட்டிவ் COLITIS ஸ்டேஜ்.
ம்.
இப்போ அடுத்த ஸ்டேஜ் அதான் வரும், இந்த IBS கண்டிஷன் இருக்கும் அவங்களுக்கு.
ம். ம்.
புரியுதுங்களா?
இந்த IBS அப்படின்னும் போது நீங்க சொன்ன மாதிரி அந்த வயிறு கலக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், எரிச்சலான ஒரு ஃபீலிங் இருக்கும். தண்ணி குடிச்சு பார்ப்பாங்க, என்ன பண்ணி பார்த்தாலும் அதுக்கான ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடையாது. அடுத்த நாள் மேபி அதுக்கான தீர்வு வந்து அமையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதுக்கு ட்ரீட்மெண்ட்னு பார்த்தா என்ன ட்ரீட்மெண்ட்? ஏன்னா இதில் அலோபதியிலே வந்து ஐபிஎஸ்க்குன்னு ஸ்பெசிஃபிக்காக எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் வந்து அவ்வளோவா கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ இது எப்படி நம்ம சரிப்படுத்துறது முதல்ல?
இது ஈஸிமா, விரதங்கள் இருக்கணும்.
ம்.
இப்போ ஒரு கண்டிஷனில் அந்த இடத்துல புண்கள் இருக்குது, அந்த புண்ணுக்கு மேலே நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கனால தானே பிரச்சனை.
ம். ம். ம்.
இப்போ அதை ஆத்துறதுக்கு அந்த இடத்துல மியூக்கஸ் ஃபார்மேஷன் வரணும்ல, ஒரு நெய் போன்ற ஒரு படிவங்கள் வந்து அந்த புண்ணை ஆற்றணும்.
ம்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
ம்.
அதுக்கான விரதங்கள் மேற்கொள்ளணும்ல, அதுக்கான மியூக்கஸ் ஃபார்மேஷன் ஆகிற உணவு தானே நம்ம சாப்பிடணும்.
ம். அது எந்த மாதிரியான உணவு?
ஓகே, இப்போ இதுக்கு பேசிக்காக என்ன பண்ணுவோம், இந்த குடலில் இந்த பின்னாடி கட்டி கட்டியாக இருக்குல்ல, அதை ஃபஸ்ட்டு எடுக்கணும்ல.
ம். ம்.
சிலர் IBS கண்டிஷன் இருக்கவங்க நிறைய பேர் வத்தி தான் இருப்பாங்க. ஓகே, இந்த IBS கண்டி உடம்பு பிடிக்காது.
என்ன சாப்பிட்டாலும் வந்து தேராது. ம்.
இது அப்புறமா கடைசியாக நியூராலஜிக்கல் இஷ்யூவாக கொண்டு போய் விட்டுடும் அவங்கள.
ஓகே.
நான் க நடுக்கம் ஆக ஆரம்பிச்சிடும், கையில் வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிடும், பிரெயின் அஃபெக்ட் பண்ணால் ஆண்மை இல்லாமல் இல்லாமல் போகும்.
பிரெயின் எஃபெக்ட் பண்ணும். ம்.
புரியுதுங்களா? இப்போ ஃபஸ்ட்டு NATUROPATHY யில் இந்த குடலை தான் கழுவோம். ரொம்ப அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட். நம்ம இனிமான்ற ஒரு இது எடுப்போம்.
ம்.
இந்த இனிமா எடுக்கும்போது இந்த ரெக்டம் மட்டும்தான் உங்களுக்கு க்ளீன் ஆகும்.
ம். ம்.
இப்போ இந்த இந்த இங்கே எங்கள் NATUROPATHY யில் நிறைய பேர் பண்ணுறாங்க. அதில் ரொம்ப அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்டு ஒன்று எங்ககிட்டையும் இருக்குது, நிறைய பேர்கிட்டையும் இருக்குது.
ம். ம். ம்.
ஆ அதில் குடலுக்குள்ளே தண்ணியை விட்டு இந்த COLITIS கண்டிஷன் சொன்னல, அதெல்லாம் ஸ்டிமுலேட் பண்ணி வெளியே எடுப்போம்.
ம். ம்.
இந்த ஒவ்வொரு குழிகள்லையும் அஜீரணமான பைல் ஜூஸஸ் எல்லாம் வேறு வேறு கலரில் வெளியே போகிறத நீங்களே பார்க்கலாம்.
ம். ம்.
லைவ் டிமோ பார்ப்பாங்க.
ம்.
அதாவது எல்லோவிஷாக போகும், பேல் எல்லோவாக போகும், அப்புறமா லெமன் எல்லோவாக போகும், ஆரஞ்சாக போகும், ரெட்டிஷாக போகும், பிளாக்கிஷாக போகும். பிளாக்கிஷாக போகிறவங்களுக்கு அவங்க கூடிய சீக்கிரங்கள் நரம்பு பிரச்சனை பாதிப்புகள் வரும். அதே போல் பாதிப்பு வந்த பார்க்கின்சன் பேஷண்ட்டுக்கும் பிளாக்கிஷாக தான் போகும். இதெல்லாம் அவங்களே பார்ப்பாங்க. இப்போ நான் சொல்கிறேன், சிலர் இதுதான் ஃபாலோ பண்ணணும், டயட் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லுவேன்ல, இது நான் சொல்லும்போது அவங்க கேட்க மாட்டாங்க. இந்த ட்ரீட்மெண்ட் அவங்க எடுக்கும்போது அவங்க கண் முன்னாடி பார்ப்பாங்க. அவங்க ஃபேமிலி எல்லாரையும் வர சொல்லு, ஒன் மினிட் விடுவோம். நீங்கள் சாப்பிட்ட முறை, நீங்கள் சாப்பிட்ட பொருள் இதுதான் வேணாம். சிலர் நினைப்பாங்க ரொம்ப திண்ணியாக இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன சார் வரும், அவங்களுக்கு குடலே, அவங்க குடல் ஃபுல்லாகவே கட்டி கட்டியாக இறுகி போயிருக்கும். அது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வளர்கிறதுக்கெல்லாம் உள்ளேயே போய் இறுகி இறுகி எடுக்கும், ஆக்சிஜனே இல்லாமல்.
வளர்றதுக்கு இது கிடையாது.
புரியுதுங்களா? அப்போ சாப்பிட்ற பொருள் அந்த பித்தங்கள் அஜீரணத்தை கொடுத்து உள்ளே தேங்கும். இதெல்லாம் இந்த ட்ரீட்மெண்ட் மூலிமா அதை உள்ளே இருந்து எல்லாத்தையுமே வெளியே எடுப்பாங்க, கண்ணில் பார்ப்பாங்க.
பார்த்த உடனே அவங்களே மனது மாறுவாங்க. யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க எல்லாரும். புரியுதுங்களா? ஸ்ட்ரோக் பேஷண்ட்டும் சரி, பார்க்கின்சன் பேஷண்ட்டும் சரி, அதான் பேசிக்காக கட்டுன்றது ஒரு ஃப்ளோர், நுண்ணுயிர்கள் உற்பத்தி ஆகிற இடமா. அந்த கட்டுலேருந்து நமக்கு ஹார்ட்டுக்கும் சர்க்குலேஷன் போகுது, பிரெயினுக்கும் நரம்புகளுக்கும் சர்க்குலேஷன். அப்போ இந்த ரெண்டுமே கெடும்போது நோய்கள் வருமா வராதா? இதுதான்
இது இந்த IBS வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
ஆ பேசிக்காக. இப்போ IBS க்கு வரவங்கலாம் இப்போ சின்ன பசங்க, சாப்பாடு முறை தான் சரியில்லை, வீட்டில் சாப்பிட்றதே கிடையாது.
ம். ம்.
அதான் காரணமாக வெளியே போய் நின்றுட்டு சாப்பிட்றாங்க. அதே போல் சிலர் நம்ம சொல்லிடலாம், சிலர் திமிரு பிடிச்சி வெளியே சாப்பிடுவாங்க. ஆனால் வேலைக்காக நிறைய பேர் இங்கே வராங்கல்ல ஒரு சிட்டிக்கு, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களும் சின்ன மெஸ்ஸு, ஒரு இரு ஒரு நாளைக்குள்ளே நூறுரூவாய்க்குள்ளே சாப்பாடு முடிக்கணும்னு போகிறாங்க.
ம். ம்.
அங்கே கலக்கிற உணவு கலப்படங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஓகே, யாருமே வேக வைக்கிறது கிடையாது. சாதம் வெந்தால் நிறைய குவான்டிட்டி யூஸ் பண்ணணுன்ட்டு அதை வேகாமல் தான் அறவேக்காடாக தான் கொடுக்குறாங்க. அதை நீங்கள் பத்து நாள் வச்சாலும் கெடாது, ஏன்னா கெட்டு போகாது. அப்படி இதுப்பட்ட உணவு தான் இருக்குது. அந்த சோடா பூவும் போடுறாங்க எல்லாமே. இப்போ சட்னியை தவிர மற்ற எல்லாத்துலேயுமே அந்த அஜினோமோட்டோ கீனோமோட்டோ போடுறாங்க பேசிக் எல்லாருக்கும். அதனால் இது என்ன ஆன்சர்னு நினச்சி போடுறாங்க, ஸ்வீட் அண்ட் ஆன்சர்னு போடுறாங்க. அது தவறு தானே, புரியுதுங்க?
ஸோ உணவு கண்டிப்பாக நம்ம வெளியில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணலாம்.
உணவு கண்டிப்பாக இங்கே வர இப்போ நிறைய பசங்க இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசு வர இருக்கவங்க எல்லாருக்குமே அந்த பிரச்சனை தான்.
ம். ம்.
அவங்கள என்ன சொல்லுவாங்க, first if you are ready to learn cooking, YouTube பார்த்து குக்கிங் பார்த்துக்கோ, அது நல்லா குக்கிங் கற்றுக்கோ. ஃபஸ்ட்டு அடுப்பு வாங்கு, பாத்திரத்தை வாங்கு. நாங்கள் இங்கே சொல்கிறது மருந்தெல்லாம் கொடுக்க மாட்டோம். பேசிக்காக இங்கே ஒரு டயட் ஒன்று எழுதி கொடுத்தா நீ தான் வீட்டில் போய் ப்ரிப்பேர் பண்ணணும். அது நம்ம சாப்பிட்டு தான் தான் இருக்கும். அதை ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு வந்தால் தான் செகண்ட் ட்ரீட்மெண்ட்டு. அப்போனா அவனை ஒழுங்குபடுத்துறது தான் முறை, வாழ்வியல் முறையில். அதே போல் ஜங்க்கு இங்கு எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ண சொல்லிடுவோம். புரியுதுங்களா?
ம்.
வெந்தது வேக வச்சது அவிய வச்சது தான் சாப்பிடணும். எந்த ஒரு பொருள் நேச்சுரலி ஃபர்மெண்ட் ஆகுதோ, புளிச்சு போதோ நேச்சுரலாக, அதை மட்டும்தான் அருந்தணும். புரியுதுங்களா? அதில் எல்லாத்துலேயுமே இருக்குது.
மோர், தயிர், ஒரு இது மாதிரி. ஆ.
ஆமாம், அதுவும் பர்டிகுலர் டைம் தான். தயிர்னா தயிர் நல்லதுன்ட்டு பத்து நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு அந்த தயிர் சாப்பிடுவீங்களா? தயிர் என்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான். நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆச்சுன்னா தயிர் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் அதில் there is no probiotic and புரிஞ்சுக்கணும்.
ம்.
நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சா ஸ்மெல்லு மட்டும் வராது, புளிச்சது புளிச்சது தான். புரியுதுங்களா? அப்படின்னா அந்தந்த கால நேரத்துக்கு ஏற்ற போல் உணவு சாப்பிடணும். சிலர் அது அதுக்கு பழைய தண்ணி நல்லது, ஆனால் பழைய தண்ணி உங்களுக்கு எக்ஸஸாக நீங்கள் நியூராலஜிக்கல் இஷ்யூவில் இருக்கும்போது நீங்கள் சைக்காலஜிக்கல் டேப்லெட்ஸும் சிலர் இந்த கண்டிஷனில் இருக்கவங்க சைக்காலஜிக்கல் பில்ஸ் எடுத்துருப்பாங்க, அவங்களுக்கு இது நல்லதா?
ம். ஆமாம். ம்.
நல்லது கிடையாது பழைய சோறு.
எப்படி?
ஏன்னா பேசிக்காக இப்போ பழைய தண்ணின்றது நம்ம சாதம் வடித்த சாதத்தில் தான் நம்ம தண்ணி ஊற்றுறோம்.
ஆமாம்.
சிலர் என்ன பண்ணுறாங்க, குக்கர் சாதத்தில் தண்ணி ஊற்றுனா அதில் ஒன்றுமே வராது, அதை புரிஞ்சுக்கணும். சரிங்க. இப்போ வடித்த சாதத்தில் நம்ம தண்ணி ஊற்றுறோம், அந்த தண்ணி ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸில் தண்ணியை மாற்றுறோம். நம்ம என்ன பண்ணுறோம், நடுவில் மாற்றுறது கிடையாது. டுவெல் ஹவர்ஸ் கழித்து அது புளிச்சு போயிடும், அது போதை.
ஓகே.
போதையை சாப்பிடக்கூடாது.
ஸோ அது ரெண்டும் மிக்ஸ் ஆகும்போது
பேசிக்காக ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸில் அந்த தண்ணியை வடிச்சிட்டு இன்னொரு வாட்டி தண்ணியை ஊற்றி வைங்க. அப்படின்னா காலையில் ஊற்றலாம் நீங்கள். இப்போ டுவெல் ஹவர்ஸ் ஆன தண்ணி என்ன ஆகுதுன்னா அது கீழே ஊற்றிடுங்க.
ம். அதுதானே நல்லதுன்னு சொல்லுவாங்க, நைட்டு ஊற்றி வச்சு.
அது அது பலன் நமக்கு இல்லையேம்மா, நார்மல் ஆளுங்களுக்குமா.
ஆ சரி, ஓகே. ஆ.
இப்போ நோய் உற்றவர்களுக்கு நீங்கள் பேசுகிறீங்கன்னா அதுவும் டுவெல் ஹவர்ஸ்லாம் ஊற வைக்க மாட்டாங்க, கெட்டு போயிடும், கெட்டே போயிடும்.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? நீங்கள் இவ்வளோ அரிசி போட்டிங்கன்னா இவ்வளோ தண்ணி ஊற்றணும். நம்ம ஆளுங்க அதில் கூட தண்ணி ஊற்றுறது கஷ்டம்.
ம்.
சும்மா அது த சாதம் மேலே அதில் என்ன வரும்? புரியுதுங்களா? குவான்டிட்டி இவ்வளோ தண்ணி ஊற்றும் போது அவள் புளிச்சு போகாது. அந்த ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு அப்புறமா அதை எடுத்து சாப்பிட்லாம். அதே போல் பாதாம் பிசின் இருக்குது, சப்ஜா பிசின் இருக்குது, இவங்க இதெல்லாம் சாப்பிடணும். ஏன்ட்டு அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கழிவுகளை வெளியேற்றணும்ல. அந்த கழிவுகளை வெளியேற்றினாலே அவங்கெல்லாம் சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி மைண்டு ஃப்ரெஷ் ஆகிடுமா. அவங்க அது இப்போ போகிறத பார்ப்பாங்கல்ல, oh okay I am all right, நான் இப்போ சாதாரண நார்மல் ஆகிறேன், அந்த எண்ணங்கள் வந்துடும். அந்த எண்ணங்கள் வந்துட்டாலே தைரிய வீரிய சுரப்பிகள் சுரக்காதா?
ம்.
ஆ டோபமைன் பேலன்ஸ் ஆகாதா? அவங்க ஹார்மோன்ஸ் எல்லாமே ஆ நல்லா கடகடன்னு வரும்ல. இப்போ வரதெல்லாம் சின்ன பசங்களுக்கு தான் வருது. பெரியவங்களுக்கு இந்த கண்டிஷனில் இருக்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக இந்நேரம் ஸ்ட்ரோக் வந்திருக்கும், இல்லை பார்க்கின்சன் வந்துருக்கும்.
ம்.
அவங்களுக்கும் இந்த கண்டிஷன்லாம் தாண்டி COLITIS ஸ்டேஜுக்கு போயிட்டு நியூராலஜிக்கல் இஷ்யூ வந்திருக்கு. அதை புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கெல்லாம் இல்லாமலாம் கிடையாது, அது முத்தி போயிடுச்சு.
நூற்றி பத்து.
இதுதான் கண்டிஷன். சரிங்களா?
ஓகே, ரொம்ப சூப்பராக சொன்னீங்க டாக்டர்.